Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயில் இப்போ வந்துச்சு தானே, ரொம்ப வெயில் அடிக்குது இப்போ. அதுக்காக ஒன்று ஹெல்த்தியாக ட்ரிங்க்ஸ் செய்யலாமா? எதில் செய்யலாம் பாருங்கள். இது என்னது? கிர்ணி பழம் மஸ்கமில்லன். இதில் இன்னைக்கு ஹெல்த்தியான ஒன்று ட்ரிங்க்ஸ் செய்யலாம். இந்த ஜூஸ் நீங்கள் குடிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்கன்னா நான் செய்கிறேன் எப்படி அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிருக்கீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது ஹெல்த்தியாக, நான் எப்போவுமே உங்களுக்கு ஹெல்த்தியாக டிப்ஸ் தான் கொடுப்பேன். இந்த மஸ்கமில்லன் சும்மா தான் நீங்கள் ஜூஸ் பண்ணி குடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி அதில் என்னென்ன போட்டுட்டு நான் உங்களுக்கு ஹெல்த்தியாக மஸ்கமில்லன் கிர்ணி பழம் ஜூஸ் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இப்போ எக்ஸாம் வேறு, பசங்கெல்லாம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க வெயிலில் வந்து, அதுக்கு இந்த மாதிரியான ஜூஸ் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி நான் செய்கிறேன் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சப்ஜா சீட் எல்லாம் வீட்டில் இருக்கும். இந்த சப்ஜா சீட் ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 5 மினிட்ஸ்லேயே நல்லா ஊறிடும், ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது. ஸோ அதை ஃபஸ்ட் ஊற வச்சிடலாம். அப்புறமா என்னென்னா ஜவ்வரிசி கூட எல்லாம் வீட்டில் இருக்கும். ஜவ்வரிசி ஃபஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணிடலாம். ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி பண்ணிடலாம். பாருங்கள், நான் இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டேன் ஜவ்வரிசி, அது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். இப்போ பாருங்கள், என்னது ஜவ்வரிசி நல்லா கொதி வந்துச்சு, அது கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஜல்லடையில் போட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடலாம். அதே வாஷ் பண்ணலன்னா அதே ரொம்ப ஒட்டிடும், எல்லாத்துக்கு மேலே எல்லாம் ஒட்டிடும். அதுக்கு நம்ம பச்சை தண்ணி போட்டு வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்கும். நம்ம வாஷ் பண்ணலன்னா அது ஒரு பிசு பிசுன்னு இருந்து அது ஒட்டி இருக்கும். அதுக்கு நம்ம வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இப்போ சப்ஜா சீடு கூட பாருங்கள் நல்லா ஊறிச்சு. இப்போ வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். கிர்ணி பழம் கட் பண்ணி ஜூஸ் ரெடி பண்ணலாம்.
நல்லா பழுத்து தான் இருக்கு.
பாருங்க, நல்லா பழுத்துருச்சு. நான் நேற்று வாங்கி வச்சேன், அதுக்கு நல்லா பழுத்துருச்சு. இதுக்கு எல்லாம் எடுத்துடல. ஒரு தட்டைக்கு எல்லாம் விதையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே நம்ம கிருமி பழம் ஸ்பூனில் எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டுடலாம். மிக்சியில் போட்டு இன்னும் தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படி நம்ம கிரைண்டிங் பண்ணிடலாம். நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிருமி பழம். ஸ்வீட்டாக வாங்குங்க, அப்புறம் வாங்கி வச்சிருங்க, அது பழுத்துரும் நல்லா. பாருங்கள், இப்போது நான் கிரைண்டிங் பண்ணிட்டேன். இப்போ ஜூஸ் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. இப்போது கடாய் வச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் இப்போ 6 லிட்டர் பால் ஊற்றுறேன். நான் ஒரே பழம் எடுத்திருக்கேன், அதுக்கே 6 லிட்டர் பால் ஊற்றுறேன். நீங்கள் எவ்வளோ பால் எடுத்துருக்கீங்க அதை பார்த்து நீங்கள் பால் ஊற்றுங்க. பால் நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். அதுக்கே ஒரே கொதி வந்துச்சு பாருங்கள். ஒரே கொதி வந்துச்சுன்னா ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம். நீங்கள் பச்சை பால் எடுத்துருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். இதில் ஒரே கொதி வந்துச்சு. இப்போ அதில் கஸ்டர்ட் பவுடர், நான் வெண்ணிலா ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடலாம். நல்லா கலர் வரும், அப்புறம் திக்காகிடும், சீக்கிரமாக பால் திக்காகிடும். அதுக்கு கஸ்டர்டு, உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க, பால் கொஞ்சம் திக்காக பண்ணுங்க. இப்போ கஸ்டர்ட் பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொதி வந்துச்சு, அதை போட்டு கஸ்டர்ட் பவுடர். இப்போது நம்ம சர்க்கரை போடலாம். நீங்கள் எவ்வளோ சர்க்கரை ஸ்வீட் எவ்வளோ உங்களுக்கு வேணும் பார்த்து போடுங்க. கிருமி பழம் கூட ஸ்வீட்டாக இருக்கும், அது நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்னா அதுக்கு சர்க்கரை பார்த்து போடுங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்தால் சர்க்கரை போட்டு அதே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஒரே கொதி வந்துச்சு. ரொம்ப கொதியெல்லாம் வேணாம், ஏன்னா நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டிருக்கோன்னா அதை சீக்கிரமாக திக்காக பண்ணிடுறோம். அதுக்கு ரொம்ப கொதியெல்லாம் வேணாம். ஒரு கொதி வந்துச்சு. இப்போது நம்ம கிரைண்டிங் பண்ணி வச்சுருக்கோன்னா பழம், கிருமி பழம் ஜூஸ், அது இப்போது அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் ஒரே கொதி வரட்டும், ரொம்ப கொதியெல்லாம் வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப திக்காயிடும், அதுக்கே குடிக்க போது நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக ஃபலூதா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஃபலூதா மாதிரி சாப்பிடலாம். நம்ம கடையில் எப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரி நம்ம வீட்டில் கூட செய்யலாம். பாருங்கள், இப்போ கிருமி பழம் ஜூஸ் ஊற்றிட்டு இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துச்சு. இப்போது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொதி வந்துச்சுன்னா இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ ஒரு பாத்திரக்கு மாற்றிடலாம்.
கொஞ்சம் பெரிய பாத்திரத்துக்கு மாற்றுறேங்க. ஏன்னா நம்ம அதில் சப்ஜா சீட்ஸ் எல்லாம் போடலன்னா அது ஃபுல்லாகிடும். பாருங்கள், நான் பாத்திரத்தை மாற்றிட்டேன். இப்போ அதில் நம்ம வச்சுருக்கோம் சப்ஜா சீட்ஸ், அப்புறமா ஜவ்வரிசி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஜவ்வரிசி இப்போ போட்டுடலாம். ஜவ்வரிசி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சப்ஜா சீட்ஸ் வச்சுருக்கோன்னா சப்ஜா சீட்ஸ் கூட ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கே சூப்பராக இருக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறிச்சின்னா நம்ம இது ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 hour 2 hour ஆகும் ஜில்லுன்னு ஆகிறதுக்காக. அப்போ தான் குடிக்க போதே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி ஜில்லுன்னு குடிக்கிறோன்னா அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன் நல்லா. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 ஹவருக்கு அப்புறமா நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்கே, எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் எப்படி சாப்பிட்றோன்னா அந்த மாதிரி இருக்கும். பாப்பாலாம் இருக்க முடியல, பாப்பா வந்து வந்து கேக் கத்திட்டே இருக்கு, குடுமா ஜூஸ் குடுமா சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ வாங்க சர்வ் பண்ணல. தம்பி ஸ்கூல்லாம் வந்துச்சு, இப்போ குடிக்கலாம் நம்ம. பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கும் கொடுங்க. பாருங்கள், நான் 2 கிளாஸில் ஊற்றிட்டேன். இப்போ உங்கள்கிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, பிஸ்தா, பாதாம் என்ன இருக்குது நீங்கள் அதை போட்டுருங்க. பாருங்க, என்கிட்ட பாதாம் மட்டும் தான் இருந்துச்சு, அதுக்கு நான் பாதாம் போட்டுட்டேன். அப்புறமா கிருமி பழம் நம்ம மேலே கொஞ்சம் கட் பண்ணி க்யூப் மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம். அப்போ தான் சாப்பிட போதே சூப்பராக இருக்கும். கிர்ணி பழம் இதை போட்டுட்டேன். ஃப்ரூட் கூட உங்களுக்கு வேணும்னா ஃப்ரூட் கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சாப்பிட போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நிறையா போடுங்க. ஃப்ரூட்டு வேணும்னா போடுங்க. அப்புறமா கிர்ணி பழம் கூட இப்படி க்யூப் மாதிரி கட் பண்ணி போடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்த உடனே குடிக்கிறதுக்கு தோணுது தானே, அப்படி ஒரு டேஸ்ட்டு கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், கலரெல்லாம் மஸ்த்து வந்துச்சு. நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டோன்னா அதுக்கே கலர் இந்த மாதிரி ஆயிடுச்சு. குங்குமம் பூ இருக்குன்னா அது கூட நீங்கள் போடுங்க, கலர் மாறிடும்.
பாருங்கள், ஜில்லுன்னு இப்போ குடிக்கலாம். வாங்க, நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் கூட செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. பாப்பா பாருங்கள், இவ்வளோ பெரிய கிளாஸில் அவள் எனக்கு கொடுக்க மாட்டேது, அவள் குடிக்குது பாருங்கள். நான் மியூட் பண்ணிட்டேன், டிவி ஓடுது, அதுக்கு தான் நான் மியூட் பண்ணிட்டேன். நான் இப்போ குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம எப்படி சொல்கிறது, ஃபலூதா அப்புறமா ஜிகர் தண்டாலாம் குடிக்கிறோன்னா அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. பாப்பா எனக்கு கொடுக்க மாட்டேது பாருங்க, அவ எடுத்து போயிடுச்சு. அங்கே தம்பி ஸ்கூல்லேருந்து வந்து குடிக்கிறாரு. இந்த vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்.